وَاللّٰهُ يَدْعُو إِلَى دَارِ السَّلَامِ وَيَهْدِي مَنْ يَشَاءُ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. يٰاَيُّهَا الرَّسُوْلُ بَلِّغْ مَا اُنْزِلَ இِلَيْكَ مِنْ رَبِّكَ وَإِنْ لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللّٰهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللّٰهَ لَا يَهْدِى الْقَوْمَ الْكَافِرِينَ. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு என்ன ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அல் ஹஸ்னா ட்ரஸ்டுடைய செக்ரட்டரி செயலாளர் சலீம் அவர் வந்து ஒரு பதிவு என்ன செஞ்சிருக்கிறாரு, போட்டிருக்கிறார். அதாவது உடன்குடி தக்வா பள்ளியை சார்ந்த ஒரு குரூப்பில் அட்மின் மட்டும்தான் பதிவு போடணும் அப்படிங்கிற அந்த குரூப்பில் பதிவிட்டிருக்கிறாரு. அவர் பதிவிடும்போது அந்த அட்மின்கிறத நீக்கிவிட்டால் கூட நிறைய பேர் ஏதேனும் கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அவர் கேள்வி எழுப்பதற்கு எழுப்புவதற்கு சூழலே இல்லாதவாறு அவர் மட்டும் என்ன செஞ்சிருக்கிறாரு, பதிவு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஐந்தில் இந்த பள்ளி தொடங்கிய காலத்திலிருந்து யாரெல்லாம் அதில் பங்கெடுத்திருக்கிறாங்க, என்னவெல்லாம் நிகழ்வுகள் நடந்தேறிச்சு அப்படின்னு என்ன செஞ்சிருக்கார், போட்டிருக்கிறார். அதில் முதல்ல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாவதற்கு காரணமாக இருந்தது ஒரு நிகழ்வு அப்படின்னு போட்டிருக்காரு. அந்த நிகழ்வு ஹாமித் பக்ரி ஆலிம்ஷா முதல்ல தௌஹீது பிரச்சாரத்தில் இருக்கும்போது அவரை அழைச்சி சகோதரர் நூர்ஷா அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு தர்பியா ஒன்று, ஒரு பயான் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பிரச்சனை, சலசலப்பு இதையெல்லாம் கடந்து தான் இப்படி ஒரு இடத்த எடுப்போம், இப்படி ஒரு மதரசா உருவாக்குவோம், பள்ளியை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சூழல்கள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த முதல்ல அதற்கு ஒரு காரணமாக ஒரு புள்ளியாக இருந்த சகோதரர் நூர்ஷா அவருக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும், ஈருலகிலும் ஈடேற்றமான வாழ்க்கையை தரட்டும். அதற்கு பின்னாடி தக்வா பள்ளி நிர்வாகத்தில் நிறைய பேர் பங்கெடுத்திருக்கிறாங்க. அதில் மீராசா மாமாவாக இருந்தாலும் சரி, ஹாமிது மாமாவாக இருந்தாலும் சரி, ஹிதாயத்துல்லா மாமாவாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் சகோதரர் சஃபி அவங்க இவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க, அவங்கவுங்க பங்குகளுக்கு இந்த பள்ளிக்காக அல்லாஹ்வுடைய பாதையில் உழைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் ஈடேற்றமான ஒரு வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் கொடுக்கட்டும். இன்றைக்கு நம்மோடு இல்லாத அந்த மக்களுக்கு கபரை விசாலமாக்கி வெளிச்சமுள்ளதாக்கி மறுமையிலேயே நல்ல உயர்ந்த ஒரு தரஜாவை கொடுக்கட்டும். இது நம்ம வந்து எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு விஷயம், நம்ம சகோதரருக்காக கேட்கக்கூடிய பிரார்த்தனை. அதே போல் சகோதரர் சலீம் அவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈருலகிலும் ஈடேற்றமான வாழ்க்கையை தரட்டும். அது மட்டும் இல்லாமல் அல் ஹஸ்னா ட்ரஸ்டுடைய தலைவர் ஜிஃப்ரி காசிமி, அதே மாதிரி சகோதரர் பாதுஷா, இவங்க எல்லாருக்குமே அல்லாஹ் அருள் புரியட்டும். மாற்று கருத்து அல்ல. இந்த சகோதரர் மேலெல்லாம் நமக்கு எந்த ஒரு வெறுப்பு கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அதே போல பள்ளியின் மீது எந்த வெறுப்பும் நமக்கு இல்லை. அல்லாஹ்வுடைய ஆலயத்தின் மீது நாம் வெறுப்பு கொண்ட போகிறோம், எங்கே போய் நாம் என்ன செய்ய போகிறோம், அதை சரி செய்ய போகிறோம். வேற நம்ம எங்கே போய் நல்ல முறையில் இருந்துட போகிறோம். அப்போ இதுவெல்லாம் நமக்கு கிடையாது. அப்போ இவர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இந்த பள்ளியுடைய நிகழ்வாடல்களை சொல்லிக்கிட்டு வரும்போது அதை எந்த ஒரு செய்தியுமே அதில் முழுமைப்படுத்தலை.
ஏதோ அவருக்கு மனசுக்கு தோணுதையெல்லாம் எழுதியது போலத்தான் தெரியுது. ஏன்னா அந்த செய்திகளில் சில பல செய்திகள் முற்று பெறவே இல்லை, முழுமைப்படுத்தப்படவே இல்லை. எல்லாமே அரையும் குறையுமா ஏதோ மொட்டை கடுதாசி மாதிரி தான் அது என்ன செய்யுது இருக்குது. அட்ரஸோட இருந்தாலும் அது ஒரு வகையான மொட்டை கடுதாசின்னே என்ன செஞ்சிடலாம், அதை சொல்லிடலாம். அப்போ அப்படித்தான் இருக்குது. அதில் வந்து இறுதியாக எங்களுடைய நிர்வாகத்தில் நடந்த நிகழ்வுகள் அது எதனால் நடந்துச்சு, எதனால் அப்தாயிர்லாம் நிர்வாகத்திலேருந்து நீக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தியையும் அதை பதிவிட்டிருக்கிறார். ஷேக் முகமது சகோதரர் ஷேக் முகமது அப்தாயிர் இவங்களோட பிரச்சனையால தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த நிர்வாகத்தை கலைச்சிருக்கோம். வேறு யாருக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க தான் சரியான முறையில் கட்டுப்படலை. மொதல் இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு கட்டுப்பட்டாங்க. நாங்கள் ஏதாவது ஒரு கொடியை ஏற்றணும்னு சொன்னால் அந்த கொடி என்ன கலர்னு நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லுவோம். பச்சையாக இருந்தால் நாங்கள் சோப்புன்னு சொன்னாலும் நீங்கள் கேட்டுக்கிறணும் அப்படின்னு சொல்லும் போது கேட்டாங்க பழைய நிர்வாகிகள் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாரு, பழைய நிர்வாகிலாம் எங்களுக்கு கட்டுப்பட்டாங்க, இவங்க கட்டுப்படலை அப்படின்னு சொல்லிலாம் எழுதியிருக்கிறார். இதில் முதலாவது நாம் ஒரு ரெண்டு விஷயத்தை கேட்குறோம். ஏன்னா மொத்தமாக அந்த வீடியோவில் பேசி முடிக்க முடியாது, தேவைப்பட்டால் ஒரு ரெண்டாவது பார்ட்டு மூணாவது பார்ட்டு பேச வேண்டியது வந்தால் பேசுவோம். பேசுறது கூட எதுக்காக அப்படின்னு சொன்னால் நமக்கு இவங்கள்ட்ட இருந்து ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னு நீதி எதிர்பார்த்து பேசலை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றுக்கும் போதுமானவனா இருக்கிறான். நாம பேசுவதற்கு காரணம் மக்களுக்கு மத்தியில நம்மை பற்றி போன செய்திக்கு நம்ம ஒரு தன்னிலை விளக்கத்தை கண்டிப்பா கொடுக்கணும், கொடுக்காம இருக்க முடியாது. ஏதோ ஒரு மூலையில முடுக்குல இருக்கிறவங்க வந்து இதை கண்டுக்காம இருக்கலாம், நாம பொதுவான விஷயங்களை இறங்கக்கூடியவங்க, அதனால தன்னிலை விளக்கம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா தனித்தனியா ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் இதை ஒப்பிக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த வீடியோவை நாம என்ன செய்யறோம், பதிவிடுறோம். அப்போ அதுல சகோதரர் சலீம் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு வரும்போது அதுல ஒரு விஷயத்த சொல்றாரு. சகோதரர் அபுதாகிரை ஏன் நீக்கணும் அப்படின்னு சொன்னா, நிர்வாகம் தேர்ந்தெடுக்கிற பொழுது தேர்ந்தெடுக்கிறோம், அவரை செயலாளராக தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்தோம், இவ்வளோ கிளியராலாம் அவர் எழுதலை, நான் புரிதலுக்காக சில விஷயத்த என்ன செய்யறேன், உள்ள விஷயத்த சொல்றேன். அப்போ நிர்வாகம் தேர்ந்தெடுக்கிற போது அந்த நிர்வாகம் தேர்ந்தெடுத்து செயலாளர் ஆயிட்டாரு அப்தாயிரு. அன்றைக்கு இரவுலேயே நிறைய ஃபோன் கால், நேர்லையும் பார்த்து சொன்னாங்க, ஃபோன்லையும் சொன்னாங்க, நீங்கள் எதற்காக அப்தாயிரை செயலாளராக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னா முதல்ல நாம் இதில் ஒரு கொஸ்டினை வைக்கிறோம். ஒரு சபையில் உட்காந்து மசூரா பண்ணுறோம். மசூராங்கிறது ஆலோசனை கூட்டங்கிறது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழிகாட்டி தந்த ஒரு விஷயம். அப்போ அந்த மசூராவை பொறுத்தவரையில் அதில் எடுக்கப்படுற முடி முடிவுங்கிறது அல்லாஹுவை முன்னிறுத்தி நாம் செய்யக்கூடிய ஒரு மசூரால நாம் எடுக்கிற முடிவு என்பது அது அல்லாஹு நமக்கு அல்லாஹுடைய நாட்ட நாட்டத்தால் கிடைக்கிற ஒரு முடிவு. அப்போ ஆனால் அந்த முடிவுல அந்த மசூரால உட்கார்ந்துக்கிட்டு அல்லாஹுக்கு பயந்து ஒரு த ஒரு நபரை வந்து நாம் ஒரு நிர்வாகத்துக்கு தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயத்தை நாம் முன்வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ஆரோக்கியம் இருக்கணும்.
தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல இந்த த பொறுப்புக்கு அவருக்கு த தகுதி கிடையாது, இந்த பள்ளி பொறுப்புக்கு அவருக்கு தகுதி இல்லைங்கிறத அப் அங்கனையே என்ன செய்யணும், பளிச்சென்று சொல்லணும். இதுதான் மார்க்கம். ஆனா அந்த இடத்துல இருந்து பெரும்பான்மையானவர்கள் கை தூக்குனாங்க, அல்லாஹ் அக்பர்னாங்க, இளைஞர்கள் இருந்தா பணி சிறப்பாக நடக்கும், செம்மையாக போகுண்டாங்க, அப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்ண்டாங்க. அப்படி சபையில உட்கார்ந்து இருந்தவங்க மறுநாள் வந்து சலீம், சகோதரர் சலீம்கிட்ட அவரை ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்றாங்க, அவங்க அவரை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க ஃபோன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்லி ஃபோன் பண்றாங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு பச்சை முனாஃபிக் தனம், பச்சையான ஒரு முனாஃபிக் தனம். இதுக்கு வந்து நாம வந்து ஆய்வு செஞ்சு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இது முனாஃபிக் தனம் தானே. மசூரால உட்கார்ந்து இருக்கிறோம், எல்லாரும் அல்லாஹ்வுடைய ஆலயத்துல இருக்கிறோம், அல்லாஹ்வுக்கு பயந்து இருக்கிறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக பணி செய்வதற்காகத்தான் அந்த முயற்சி ஒன்றை எடுக்கிறோம். அப்படிங்கும் போது அந்த இடத்துல இருந்து சகோதரர் அப்தாயிர் இந்த நிகழ்வுக்கு சரியில்லை, நான் வந்து இதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையை என்ன செஞ்சிடணும், தொங்க போட்டுடணும். எல்லாரும் அங்கே கையை ஒசத்தி, பெரும்பான்மையானவர்கள் கையை ஒசத்துனாங்க. அதுல யாருமே கையை கீழே போட்டாங்கன்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க அந்த இடத்துல நம்மளை முன்னிறுத்திட்டு பின்னாடி வந்து கால் பண்றாங்க அப்படின்னு சொன்னால் இது மார்க்கத்துக்கு உகந்த செயலே கிடையாது. இது பச்சையான ஒரு முனாஃபிக் தனம். இந்த முனாஃபிக் தனத்துக்கு சலீம் பாய் துணை போறாரா? அப்ப அந்த பதிவுல கூட சலீம் பாய் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட ஃபோன் பண்ணவங்க நேர்ல வந்து பேசினவங்கள்ட்ட நான் கேட்டேன், இதை ஏன் நேற்று நீங்க சொல்லலை அப்படின்னு சொல்லி, நேற்று சொல்லலைன்னு சொல்லி கேட்டேன்றதோட நிக்குது. கேட்டதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க அதை பதிவிடலையே சலீம் பாய், சகோதரர் சலீம் அதை பதிவிடலையே. என்ன சொன்னாங்க? அப்தாயிர் ரொம்ப கோவக்காரு, எங்கன பார்த்தாலும் என்ன தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாரு, அதனால அவர் நேரில் உட்காந்து சொல்ல முடியல, அதனால நான் மறுநாள் உங்கள்கிட்ட நைஸா சொல்றேன்னு சொன்னாரா? இது மார்க்கமா? இது தௌஹீத் பேசுற மக்களுடைய அடையாளம் தானா இது? பளிச்சென்று பேச வேணாமா? மா மார்க் அதாவது நீதிந்தா பளிச்சுன்னு சொல்லணுமா இல்லையா? அநீதி இழைக்கக்கூடிய அரசனுக்கு எதிராக குரல் கொடுக்கிறது தான் ஜிஹாதிலேயே சிறந்த ஜிஹாதுன்னு சொல்ற மார்க்கத்துல அப்தாயிருக்கு எதிராக குரல் கொடுக்க முடியாதா உங்களால? அந்த சபையில உட்கார்ந்து சொல்ல இயலாதா? அப்படி சொல்ல தாக்கத்து இல்லாதவங்க ஃபோன் போட்டு அவரை ஏன் நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா என்ன காரணங்க, அவர்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லி இந்த ச இந்த நிர்வாகம் சரியான நிர்வாகமாக இருந்தா கேட்கணுமா இல்லையா? இது ஒரு காரணமா? அபுதாகிரை வந்து பள்ளி நிர்வாகத்துல நீக்கிறதுக்கு இது ஒரு காரணமான்னு கேட்கிறேன். இதை வந்து சகோதரர் சலீம் என்ன செய்யறாரு, பதிவிடுறாரு. அதுலயும் அவர் வந்து நீங்க நேத்தே சொல்லலாமேன்னு கேட்கறதுக்கு அந்த மக்கள் பதில் அளிக்கல. என்ன பதில் சொன்னாங்கிறத இவர் பதிவிடலை. இது எவ்வளவு பெரிய மோசமான பண்பு இது. நீங்க தாராளமா சொல்லலாமே, அப்தாயிர் மேல என்ன குற்றச்சாட்டு சொல்லுங்க, தாராளமா நீங்க அந்த விஷயத்தை பதிவிடலாமே.
நீங்க அதை அதை அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லி மறுநாளே நீங்க மசூராவை கூட்டி இருக்கணுமே. இந்த மாதிரி நாங்க வந்து நேத்து நிர்வாகம் போட்டோம், இந்த மாதிரி இவங்களை பத்தின ஒரு தகவல் இப்படி வருது, மறுநாள் ஒரு மசூராவை ஏற்படுத்துங்க, யாரெல்லாம் மறுத்து ஃபோன் பண்றாங்களோ அவங்க எல்லாத்தையும் நேர்ல வர வைங்க, எதற்காக இவரை நீங்க தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, இவருக்கு என்ன தகுதியில குறவுன்னு நீங்க சொல்றீங்கிறத கேட்கணும். அதுதானே நீதமான ஒரு செயல். இதுல வேற அல்லாஹ்வுடைய ஆலயத்துல ஏதோ ஒரு அலுவலகத்துக்கு தேர்ந்தெடுக்கல, ரப்புல் ஆலமீன் ஆலயத்துல இருந்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பயம் உங்களுக்கு இல்லையா? யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே வாந்தி எடுத்துட்டு போனீங்கன்னு சொன்னா மகா பொய்யங்கிறாங்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்கறதெல்லாம் நீங்க பரப்புனீங்கன்னா மகா பொய்யங்கிறாங்களே. என்னை பத்தி வந்து சொன்னாங்கன்னா ஆதாரமற்று சொல்றாங்க, என் நேர்ல சொல்றதுக்கு தாக்கத்து இல்லாம உங்கள்கிட்ட சொல்றாங்கன்னா வாங்க நேர்ல வச்சு பேசுவோம், நீங்க அழைக்கணுமா இல்லையா? என்ன காரியமா இருக்கட்டும், என்ன குற்றச்சாட்டா இருக்கட்டும். அப்ப இது தவறான ஒரு பண்பு. இது வந்து நல்ல ஒரு நிர்வாகிக்கு அழகான செயல் கிடையாது. சகோதரர் சலீம் இதுக்கு எனக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா இது ஒரு மட்டமான ஒரு செயல், இது ஒரு முனாஃபிக் தனமான ஒரு செயல். அந்த முனாஃபிக் தனத்துக்கு சகோதரர் சலீம் துணை போயிருக்காரு. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், மொய்தீன் மொஹீதீன் புதுத்தெரு அந்த பல் அந்த தெருவை சேர்ந்த நிர்வாகிகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அபுதாகிரை வந்து நீங்க என்ன செய்யுங்க, எப்படி நீங்க செயலாளரா பள்ளி நிர்வாகத்துக்கு தேர்ந்தெடுத்தீங்க, அவர் பள்ளி சொத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, பள்ளிவாசலுக்கு எதிராக நடக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரு வந்து எல்லாரும் கையெழுத்திட்டு எங்களுக்கு ஒரு கடிதம் வந்துச்சு அப்படின்னு சலீம் பாய் என்ன செய்யறாரு, சலி சகோதரர் சலீம் அதுல பதிவிடுறாரு. நான் கேட்கிறேன், இந்த மொஹீதீன் ப புதுத்தெருல உள்ள நிர்வாகிகள் எந்த அடிப்படையில கொடுத்தாங்க? எங்க மேல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. சட்டத்துக்கு கட்டுப்பட்ட நிலையில அதுல என்ன தீர்வு வரப்போகுது, என்ன முடிவு வரப்போகுதுன்னு நாங்க ஒண்ணு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல அது எங்களோட சொத்துங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். எங்கட எங்கட பாட்டனாருடைய சொத்துங்கிறதுல நாங்க அதுல உறுதியா இருக்கிறோம். அப்ப அப்படி இருக்கும்போது எங்க மேல வழக்கு ஒரு பக்கம் தொடுத்துட்டு ஊரெல்லாம் இப்படி பள்ளிவாசல் இடத்துக்கு இவங்க சண்டை போடுறாங்கன்னு சொல்லி இவங்க கடிதம் கொடுக்கறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு முதல்ல? இவங்க அப்ப சட்டத்தை அவமதிக்கிறாங்களா? கோர்ட்டை இவங்க அவமதிக்கிறாங்களா? கோர்ட்ல வழக்கு தொடுத்துருக்குறாங்க. அந்த வழக்குக்கோசரம் நாங்க என்ன செய்யறோம், சட்டத்துக்கு கட்டுப்படாம அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல வாழ்றோம் இல்லையா, அந்த சட்டத்துக்கு நாம கட்டுப்படணுமேன்னு சொல்லி கட்டுப்படுறோம். நிலத்துக்குள்ள இறங்க தெரியாதா எங்களுக்கு? இறங்குறதுக்கான எந்த ஆதாரமும் எந்த வாய்ப்பும் வழி எங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க? இல்ல நீங்கெல்லாம் பெரிய பொருளாதார கைகளை உங்க கைக்குள்ள வச்சிருக்கீங்க நாங்க அச்சப்படுறோம்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் கிடையாது. நாங்க அரசாங்கத்துக்குள்ள, அதாவது நீங்க சட்ட ரீதியா போயிட்டீங்க, எங்க மேல வழக்கு தொடுக்கிறது தொடுத்திருக்கிறது மொஹிதீன் புதுத்தெரு பள்ளிவாசல், அதாவது மொஹிதீன் புதுத்தெரு நிர்வாகிகள் தான்.
அப்ப நீங்க எங்க மேல வழக்கு தொடுத்திருக்கீங்க. அப்ப அந்த வழக்குல என்ன தீர்வுன்னு வருவதற்கு முன்னாடியே நீங்க இப்படி கடிதம் போட்டு கையெழுத்து போட்டு கொடுப்பீங்களா? நீங்க அடுத்த பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு இவரை ஏன் நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, இவர் பள்ளிவாசலுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுவீங்களா நீங்க? இது எப்படி சொன்னீங்க நீங்க? அப்ப நீங்க நீதிபதிய, அரசாங்கத்தை, சட்டத்தை, இது எல்லாத்தையும் நீங்க அவமதிக்கிறீங்க. அப்போ அப்ப நான் இது வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை கூட தேவண்டா எடுப்பனா இல்லையா? அவங்க கடிதம் கொடுத்தாங்க, நீங்க எப்படி வாங்குனீங்க? சகோதரர் சலீம் எப்படி வாங்கினாரு? முதல்ல சலீம் அவருக்கு தெரியுமா இது யாரு சொத்து, என்ன சொத்து, இந்த சொத்துடைய நிலவரம் என்னன்னு தெரியுமா? மார்க்கம் என்ன சொல்லப்படுது, மார்க்கத்துல என்ன சொல்லப்படுது? அல்லாஹ்வுடைய தூதருடைய பாசறையில பயின்ற உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, ஒரு கண் பாதிக்கப்பட்ட நிலையில, புடுங்கப்பட்ட நிலையில ஒரு மனிதன் உன்னிடத்துல வந்து நீதி கேட்டா நீ நீதி வழங்காத. ஏன்? எதிராளிக்கு ரெண்டு கண்ணும் பறிக்கப்பட்டிருக்கும். நீங்க என்ன மார்க்கத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்க? நீங்க இங்க உள்ள நிர்வாகத்துக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு, என்ன சம்பந்தம் இருக்கு? இங்க இருந்து கடிதம் கொடுத்தா அந்த கடிதம் என்ன ஏது, இதனுடைய இதனுடைய இந்த கடிதத்துடைய விஷயத்துல நீங்க என்ன நிலையில இருக்கிறீங்கிற கேள்வி என்ன அழைச்சு கேட்கணுமா இல்லையா? தேர்ந்தெடுத்த நைட்டே உங்களுக்கு போன் கால் வருது அப்படின்னு சொன்னால் நாலு மாசம் கழிச்சு நிர்வாகத்தை நாங்க கொடுத்துருக்குறோம், நாலு மாசம் கழிச்சு கொடுத்துருக்குறோம். அதுக்கு இடையில பள்ளிவாசல் கடன்களை அடைச்சிருக்கிற அந்த நிர்வாக, அதாவது என்னுடைய நானு சகோதரர் ஷேக் முகமது, அதே நேரத்துல டீ கடைய சாதிக் பாய், நாங்க எல்லாரும் கொண்ட நிர்வாகத்துல மக்களுடைய கடுமையான ஒத்துழைப்போட கடன் அடைச்சிருக்கோம். அதை பதிவிடலையே சகோதரர் சலீம், அதை பதிவிடலையே. அவருக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும், ஈடேற்றமான வாழ்க்கையை ரெண்டு உலகத்திலையும் கொடுக்கட்டும். அதை பதிவு செஞ்சிருக்கணுமா இல்லையா? சந்தாவை அதிகப்படுத்தணுமா, அதை பதிவு செஞ்சிருக்கணுமா இல்லையா? வெளிநாட்டுல வாழ்ற சகோதரர்கிட்ட சந்தா வாங்கணும், வெளி மாநிலத்துல இருக்கிற சகோதரர்கிட்ட சந்தா வாங்கணும். சந்தா தந்தாங்களே, அதை நீங்க பதிவிட்டு இருக்கணுமா இல்லையா? இதுல அதாவது நீங்க தேர்ந்தெடுத்த நைட்டே பிரச்சனை அப்படின்னா நீங்க மறுநாள் நல்ல நிர்வாகிகளாக இருந்தால் மறுநாள் மசூரா பண்ணி இந்த அந்த நிர்வாகமே வேண்டாம், அந்த செட்டப்பை மாத்திட்டு போயிருக்கணும். நீங்க நாலு மாசம் நாலரை மாசம் கழிச்சு நாங்க கையில கொடுத்துருக்குறோம். அதே நேரத்தில் அதுல கோல்டன் ஷேக் ஷேக் முகமது அந்த சகோதரரை பத்தி நீங்க ஒரு விஷயத்த பதிவிடுறீங்க. அவர்கிட்ட நான் கணக்கு கேட்டேன், ஒரு லட்ச ரூபா கையில வச்சிருக்கேன்னு சொன்னாரு. அதை நீங்க அல்ஹஸ்னா ட்ரஸ்டுடைய கணக்குல போட்டுருங்கன்னு சொன்னோம். அந்த காசை சும்மா கையில வச்சிருந்தோமா? பள்ளியில உள்ள வேலைக்காக காசு எடுத்தோம். அதே நேரத்துல அந்த காசை வந்து கடன் அடைக்கிறதுக்காக கையில காசு வரும்போதெல்லாம் கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த காசை தூக்கி கடன் கடனை அதான் நம்ம கடன் கொடுக்க வேண்டியவருக்கு தானே கொடுக்கணும், எதுக்கு அங்க போட்டு எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி இங்க நீங்க தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிற பதினஞ்சு நிர்வாகிகளையும் கூட்டு மசூரா பண்ணி தான் முடிவு எடுக்கிறோம்.
அந்த டைம் நீங்க அவர்கிட்ட பேசும்போது அவர் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாரு? ஏங்க நீங்க சொல்றதுக்கு தான் கீழே தான் நடக்கணும்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அப்ப இங்க பதினஞ்சு நிர்வாகிகள் எதற்கு? ஒரு மேனேஜரை போட்டு நீங்க செயல்படுத்திட்டு போலாமேன்னு கேட்கிறாரு. என்ன பிழை இதுல? என்ன பிழை என்னால காண இயல இல்லையே. யாராவது ஒரு சகோதரருக்கு இதுல பிழை இருந்தா நீங்க இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்ப அவர் அதனாலதான் அந்த வார்த்தையை பதிவு பண்றாரு. ஒவ்வொரு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திற்கும் ஒட்டுமொத்தமா நீங்க இந்த ஊர்ல தேர்ந்தெடுத்துட்டு போன நிர்வாகிகளை அழைச்சி மசூரா பண்ணாம முடிவெடுத்ததும் இல்லை, செயல்பட்டதும் இல்லையே. தனிப்பட்ட முறையில அபுதாகிரோ ஷேக் முகமதோ இல்ல தலைவராக இருந்த சாதிக் பாயோ யாருமே தனிப்பட்ட முறையில இங்க செயல்படவே இல்லையே. இது என்ன குற்றச்சாட்டு? முகைதீன் புதுத்தெரு நிர்வாகிகள் எப்படி கடிதம் கொடுப்பாங்க? முதல்ல கொடுத்ததை நீங்க எப்படி ஏப்பீங்க? நீங்க முதல்ல அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பார்வையில நீங்க செஞ்ச செயல் இது சரிப்பட்டு வருமா? மார்க்கத்தை இதுல ஒப்பிட்டு பாருங்களேன், இது சரியான செயல்பாடு தானா? இது எங்க மேல வழக்கு தொடுத்திருக்காங்க, வழக்கு நிலுவையில இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அதுல என்ன தீர்வுனே காணாம நீ எங்களை பத்தின ஃபசாத, எங்களை பத்தின அவதூறை இப்படி பரப்புவீங்களா? நீங்க கடிதம் கடிதமா பரப்புவீங்களா? நீங்க அவங்க பரப்புவாங்களா நிர்வாகிகள்? இதுல எத்தனை பேர் எவ்வளவு பெரிய ஆளு கையெழுத்து போட்டிருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இது பெரிய அளவுல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படுற நேரத்துல கண்டிப்பாக இதுக்கு நடவடிக்கை எடுப்பேன். இதுல இதுல சலீம் அவர் அவர் உட்பட எப்படி நீங்க இதை பதிவிடுறீங்க? நீங்க ஒரு பள்ளி நிர்வாகத்துல இப்படி முறைகட்டத்தனமா நடக்கிறீங்க. பள்ளி நிர்வாகத்தை சரியான முறையில வழி நடத்துறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. பள்ளியில மோட்டர்ல தண்ணி வருதான்னு பாக்குறதுக்கும், டேங்கு நிறையுதான்னு பாக்குறதுக்கும், பள்ளியை கழுவி விடுறதுக்கும், பள்ளியை துடைக்கிறதுக்கும், மைக்கை செக் பண்றதுக்கும் எதுக்கு பதினஞ்சு நிர்வாகி இந்த உடன்குடி ஊர்ல? அதைத்தானே அவர் கேட்டாரு. அது மட்டும் இல்லாம நீங்க நிர்வாகிகளை இங்க தேர்வு செஞ்சீங்களா இல்லையா? செஞ்ச உடனேயே நீங்க அடுத்த கட்ட ஒரு மசூரா போட்டு அல் ஹஸ்னா ட்ரஸ்ட் அங்க இருக்கு இல்லையா சென்னையில, அந்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்களோ அதன்படி நடக்கத்தான் இங்க இத்தனை பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம், நாங்க சொல்றதை நீங்க இங்க செயல்படுத்தினா போதும்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீங்க சொல்லவே இல்லையே. நாங்க அன்னைக்கு கேட்கிறோம், காரணத்தை கேட்கிறோம். நான் ஓப்பனாவே காரணத்தை கேட்கிறேன். சலீம் அவர் தனியா வந்து என்னட்ட பேசினேன்னு சொன்னாரு, நான் ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாரு. சரின்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. நீங்க என்ன சொன்னீங்க முதல்ல என்னட்ட? ஆ, உன்னை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் வருது, நீனா விலகிக்க. நீங்க என்ன கம்ப்ளைண்ட்டுங்க முதல்ல? நீங்க எவன் என்னத்தை சொன்னாலும் கேட்பீங்களா நீங்க? இது முறையா? இது மார்க்கத்துல இது ஏற்புடைய செயலா? இது என்ன கம்ப்ளைண்ட்? என் மேல என்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சு? அப்ப நான் சகோதரர் சலீம்கிட்ட கேட்கிறேன், ஏங்க புதுத்தெருல இருந்து யாராவது உங்களுக்கு இந்த மாதிரியே சொல்லியிருக்காங்களா? இவர் பள்ளிவாசல் சொத்துக்கு சண்டை போடுறாரு, இவரை எப்படி நிர்வாகியா வச்சு இப்படி சொல்றாங்களான்னே கேட்கிறேன் சகோதரர் சலீம்கிட்ட. அப்ப என்ன சொல்லணும்? ஆமா அப்படி சொல்றாங்க, அதனால சரி வராது, அதுல நிர்வாகத்துல இருக்கு தொடர்றதுக்கு கஷ்டம்.
அப்படிதான் நாங்க நினைக்கிறோம் அப்படின்னா நான் அன்னைக்கே ஒரு முடிவு ஒன்று எடுத்திருப்பேனே. அதை சொல்லவே இல்லை சலீம், சகோதரர் சலீம் சொல்லவே இல்லை. ஏங்க, ஷேக் முகமது ஒரு நிர்வாகத்துல இருக்காரு, அதே நிர்வாகத்துல நானும் இருக்கிறேன், ரெண்டு பேரையும் வச்சு மசூரா பண்ண வேண்டியதானே. ஷேக் முகமது என்ன செய்யறாரு, சூத்த வீட்டுல வச்சு மசூரா பண்றாரு, கே கூப்பிட்டு கேட்கிறாரு. என்ன தக்வா பிள்ளை தனியா வச்சு கேட்கிறாரு, ஏன் இப்படி கேட்கணும், இது என்ன முறைப்பாடு இது? அதையும் மீறி எந்த காரணமுமே இல்லாம முகமது மொய்தீன் ஆலிம் ஷாவை அனுப்பி நிர்வாகத்தை வாங்குங்க வாங்குங்க வாங்குங்கன்றீங்க. அவரும் வந்து தந்துருங்க தந்துருங்கன்றாரு. அப்ப நம்ம பார்த்தோம், சரி இதுல போட்டு நம்ம ரொம்ப போட்டு இது பண்ண முடியாது, அந்த மேல இருக்கிற யாருமே வரவும் மாட்டாங்க, நம்ம பேசவும் முடியாது. அப்ப கூட சகோதரர் சலீம்கிட்ட தனியா வந்து என்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன், நீங்க எப்படி நிர்வாகம் தேர்ந்தெடுத்தீங்களோ அப்படியே கலைச்சிருங்க, அந்த ஆட்களை வச்சே கலைச்சிருங்க, அந்த ஆட்களை இங்க வர வைங்க பள்ளிக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அதற்கும் அவர் என்ன செய்யல, முயற்சி எடுக்கல. அதே மாதிரி அல்ஹஸ்னா ட்ரஸ்டுடைய பொருளாளர் பாதுஷா அவருக்கு ஃபோன் அடிச்சு இது பண்ண இந்த நிகழ்வுகளை பத்தி பேசுறதுக்கும் இதை குறித்த கேள்வியை கேட்கறதுக்குமாக நான் எத்தனையோ முறை கால் பண்ணேன். அப்ப அவர்கிட்ட நான் ஒரு விஷயத்தை பதிவு செய்யறேன், இங்க இப்படிப்பட்ட சூழ்நிலை நேர்ல பேசினா இது எல்லாமே ராகத்தாவும், அவர் ஜிஃப்ரி காசிம் நீங்க எல்லாம் நேர்ல வந்தீங்கன்னா இது ராகத்தாவும் போது அவர் என்னட்ட போன்ல அணுகுன விதமே பாதுஷா அவர் எப்படி அணுகுனார்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி, அது அஞ்சு ரூபாமா, பத்து ரூபா பத்து ரூபா, அது மாப்பிள்ளை கொஞ்சம் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை கூப்பிடுறேன், இதே மாதிரி சொல்லி சொல்லி தான் போனை கட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. அவங்க போட்டுட்டு போன நிர்வாகம் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸையும் தரல. அப்போ அந்த நேரத்துல எங்களுக்கு தகுந்த பதில அவங்க சொல்லவே இல்லைங்க. இன்னைக்கு இத்தனை நாட்களுக்கு பிறகு இப்ப அவர் பதிவு போட்டிருக்கிறார். ஏன் ஷேக் முகமதுக்கும் அப்தாயிருக்கும் அல்லாஹ் அருள் செய்ய வேண்டாமா? படிப்படியா பள்ளிவாசல் நிர்வாகத்துல பங்கெடுத்தவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் அருள் செய்யணும்னு போட்டிருக்கிறார. அவர் எது சலீம் பா சகோதரர் சலீமுக்கு ஏதாவது தனிப்பட்ட வகை வந்துச்சா? ஷேக் முகமதுக்கு அப்தாயிருக்கு அல்லாஹ் அருள் செய்ய மாட்டா? ஏன்னா அவங்க பள்ளிவாசல்ல இப்படி இப்படி நடந்துக்கிட்டாங்க, எப்படி எப்படி நடந்துக்கிட்டாங்க. சகோதரர் ஷேக் முகமது ஏதாவது ஒரு ஐம்பது பைசாவை பள்ளிவாசல் துட்ட அவர் வியாபாரத்திலேயோ இல்லை தனிப்பட்ட முறையில ஒரே ஒரு சின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி ரொட்டேஷன் பண்ணாருன்னு ஒரு கணக்கு காட்டுங்க பார்ப்போம். அவ்வளோ அமானிதமா அந்த காசை அவர் பேணினாரு. அப்ப நான் கூட சொன்னேன் சகோதரர் சலீம்கிட்ட, எங்க என்னாலதான் ஏதோ பிரச்சனை பண்ற மாதிரி தெரியுது, நான் தான் இதுக்கு மெயினான காரணம் மாதிரி தெரியுது, அந்த மக்கள்லாம் நல்ல பணி செய்வாங்க. அவரு ச சாதிக் பாய், சகோதரர் சாதிக் பாய்லாம் மிகப்பெரிய ஆர்வம் உள்ள ஆளு. அதே மாதிரிதான் ஷேக் முகமது அவரும் இன்ன பிற மக்களும். அதனால எனக்கு ஒருத்தனுக்காக ஒட்டுமொத்தமா கலைக்காதீங்க, அவங்கள பேசாம நிர்வாகத்துல வச்சு செயல்பட சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்ப சகோதரர் சலீம் எனக்கு இதுக்கு சரியான பதில் தரலனாலும் மக்கள் நீங்க விளங்கிக்கிங்க, நடந்த நிகழ்வு இதுதான். ஆனா இன்ஷா அல்லாஹ் நான் வந்து என்னை பற்றி இந்த அவதூறுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான சூழல் வந்தா கண்டிப்பாக இதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அல்லாஹ்வுக்கு நீதமா இவங்க நடக்கலை. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல நான் கண்டிப்பா என்ன செய்றேன், அதையும் பதிவிடுறேன். அதே நேரத்துல சகோதரர் சலீம் பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவுகள் எதுவுமே முழுமை பெறலை. அதுல எந்த பதிவும் ஆரோக்கியமானது இல்லை. அதுல எந்த செய்தியுமே அவர் முழுமைப்படுத்தலை. இது அது வந்து ஒரு ஒரு தெளிவில்லாத ஒரு பதிவாக தான் நான் என்ன செய்யறேன் பார்க்குறேன். அது மட்டும் அல்லாமல் ரொம்ப பக்கத்துல ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஜிம்மால சகோதரர் ஆசாத் அப்புறம் ஃபலீல் பாய் ஒரு ஆடியோ ஒன்று வெளி வந்துச்சு. அதுல ஃபலீல் பாய் அப்தாயிர் பிரச்சனைங்கிறாரு, என்ன சுட்டி காட்டுறாரு. அப்ப என்ன எதுக்குங்க நிர்வாகத்திலேருந்து எடுத்த பிறகும் ஒரே என்னையே எதுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சகோதரர் ஃபலீல் அவர்கிட்ட ஜிம்மால நான் கேட்டேன். அது ஒரு பிரச்சனையாச்சு. அதற்கப்புறம் சகோதரர் ஆசாத்திட்ட இன்னும் ரெண்டு சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க, ஆலிம் சாவை எதற்காக நீக்குனீங்க, அதற்கு சரியான பதில் எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. அந்த டைம்ல பெரிய ஒரு சலசலப்பு உண்டு ஆகுது. அந்த டைம் ஆச சகோதரர் ஆசாத் சொல்றாரு, நைட்டு எட்டு மணிக்கு பேசலாம் அப்படிங்கிறாரு. நைட்டு எட்டு மணிக்கு எதிர்பார்த்தேன், யாரும் வரல. ஞாயிற்றுக்கிழமை வருவாங்கங்கிற ஒரு ஃபசாத் ஒன்று வந்துச்சு, சென்னையில இருந்தெல்லாம் வர்றாங்களான்னு, யாருமே வரல பேசுறதுக்கு. இப்போ ரீசெண்டா ஒரு நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ஜிஃப்ரி காசிம் என்ன பண்ணியிருக்காரு, வந்திருக்கிறாரு. அவருக்கு இதான் ஊர், அவர் பல நிர்வாக காரியங்களுக்காக அவருடைய பர்சனல் வேலைக்காக வந்திருப்பாரு. இப்ப சில சகோதரர்கள் என்ன பேசுறாங்கன்னா, அதை வச்சு என்ன பெருமை அடிச்சுக்கிட்டு திரியிறாங்கன்னா, நீங்க அவ்வளோ அன்னைக்கு சண்டை போட்டீங்களா, அன்னைக்கு அப்படி பேசுனீங்களே, இன்னைக்கு அவர் வந்திருக்காரு, அவர் நேரில் கேட்க வேண்டியதானே. சகோதரர் ஜிப்ரி காசிம் நேரில் கேட்காம இருக்கிறதுக்கு எங்களுக்கு என்னன்னு நான் கேட்க, நாங்க மறுபடியும் ஒரு வக்துல சண்டை போட்டு எங்களை தப்பாவே மக்களுக்கு மத்தியில காட்டணுமா? இப்படி ஒரு பிரச்சனை வெள்ளிக்கிழமை நடந்திருக்க, சகோதரர் ஜிஃப்ரி ஜிஃப்ரி காசிம் அவங்க என்ன செய்யணும்? இந்த பிரச்சனை நடந்துச்சா, இதுக்கு யாரு காரணம், அவங்கள வர சொல்லுங்க, என்ன கேட்குறாங்க, சாயந்தரம் ஒரு மசூரா ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்லி லோக்கல்ல இருக்க நிர்வாகிகள்ட்ட சொல்லி மசூரா நீங்க தானே ஏற்பாடு பண்ணணும். ஒவ்வொரு வக்துலையும் நாங்க உங்கள்கிட்ட நீங்க ஒரு மசூராவை ஏற்பாடு பண்ண மாட்டீங்க, கேட்கறதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. ஒரு தொழுகையை முடிச்சுட்டு உங்கள்கிட்ட கேட்டா நீ உங்க பதில் ஏடாகூடமா இருக்கும், அதனால நாங்க அதுல சப்தமிட்டு பேசணும்னு சொன்னா எங்களை விகாரமா மக்களுக்கு மத்தியில காட்டுறதுக்கான திட்டத்தை தானே போடுறீங்க. இப்போ மேம் அதாவது அல்ஹஸ்னா ட்ரஸ்டுடைய தலைவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நாங்க வந்து கை கட்டி நின்று முதலாளி உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க இப்படி கேட்கணுமா நாங்க? ஒரு பிரச்சனை உண்டு இப்ப உங்க நிர்வாகத்துக்கு கீழாக உள்ள அல்லாஹ்வுடைய ஆலயத்துல நடந்திருக்கு. அப்போ நீங்க தான் வந்த நேரத்துல என்ன செய்யணும், இந்த பிரச்சனைக்குரிய நபர்களை கூப்பிடுங்க. உங்களை பொறுத்தவரையும் நாங்க பிரச்சனைக்குரிய நபர், அப்ப அந்த நபர்களை கூப்பிடுங்கன்னு சொல்லி நீங்க தானே மசூராவை ஏற்பாடு பண்ணணும்.
இதுல வேற வந்துட்டு போன பிறகு நீங்க பாத்தீங்களா அவரு வர்ற நேரத்துல யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்கெல்லாம் ம- சீவன் இல்லாத ஆட்கள். ஏங்க மசூரால உட்காந்து தெளிவா பேச முடியாம போன பிறகு ஃபோன் பண்ற மக்களுக்கு மத்தியில நாங்க ரொம்ப தெளிவா தான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தான் தெளிவு கிடைக்க மாட்டேங்குது உங்ககிட்ட இருந்து. அப்ப அல்ஹஸ்னா ட்ரஸ்டுடைய நிர்வாகிகள்ல ஜிஃப்ரி கா சகோதரர் ஜிஃப்ரி காசிமா இருந்தாலும் சரி, சலீமா இருந்தாலும் சரி, அவர் பாதுஷாவா இருந்தாலும் சரி, இதுல சரியாக நீதமான முறையில நடக்கல. இந்த பதிவும் நீதமான பதிவு கிடையாது. அதே நேரத்துல முஹைதீன் புதுத்தெருல இருந்து நிர்வாகிகள் அவங்க கடிதம் தந்தாங்க, பல பேர் அதுல கையெழுத்து போட்டிருந்தாங்கன்னு சொன்னா அவங்களும் சட்டத்தை மீறி செயல்பட்டு இருக்கிறாங்க, கோர்ட்டை அவமதிச்சிருக்கிறாங்க. ஏன்னா எங்க மேல வழக்கு இருக்கு, அவங்க எப்படி கடிதம் தருவாங்க இவங்க பள்ளிவாசல் சொத்துக்கு சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி? அதை எப்படி நீங்க ஏற்பீங்க? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இதை சட்ட ரீதியான நடவடிக்கையை நான் எடுப்பேன். அது மட்டும் இல்லாம என்னை பற்றி அவதூறுகள் இனிமே பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் பேசுற அவங்க மேலேயும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன். இன்னும் சில செய்திகள் இன்ஷா அல்லாஹ் விடுபட்டிருக்கு, அதை வேறொரு வீடியோல அல்லாஹ் ஆயுசை தந்து வாய்ப்பை தந்தா வேறொரு வீடியோல அதை குறித்து நான் என்ன செய்வேன், பேசுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.